பிறப்பிக்கப்பட்ட காற்று இலங்கையின் ஒரு குறித்த பிரதேசத்தின் குறுக்கே முப்பது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் கதியில் சென்றது. காற்று பயன்படும் குறுக்குவெட்டு பரப்பளவு நூறு சென்டிமீட்டர் வர்க்கமை உடைய ஒரு கூரை ஒரு வீட்டில் சென்றிருந்தால் காற்று காரணமாக கூரை மீது உண்டாக்கிய உயர்த்தும் விசை யாது? வழி நடத்தி ஒன்று தசம் மூன்று கிலோகிராம். இப்போ நார்மலாக ஒரு வீடு உண்டு. இந்த வீட்டுக்கு மேலால் இதில் குறுக்குவெட்டு பரப்பளவு நூறு மீட்டர் வர்க்கமாக, அதே மாதிரி முப்பது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னில் காற்று வீசும்போது அது அடர்த்தி ஒன்று தசம் மூன்று. அலகுகள் போடலை, பட் அலகுகள் எல்லாமே சமனாக இருக்கிறதால இப்போ நான் பாவிக்க போகிற தத்துவம் பேர்னூலியின் தத்துவம் தான் பாவிக்க போகிறேன். பேர்னூலி தத்துவத்தில் இதில் இயக்க சக்தி மட்டும்தான் இருக்குது. இயக்க சக்தி இருக்கிறதால அரை ரோவி வர்க்கம் பாவிப்போம். அதுவும் டெல்டா பி சமன் அரை ரோவி வர்க்கம். அமுக்க வித்தியாசம் இதுக்கும் இதுக்கும் இடையில் இந்த அமுக்கத்துக்கும் இந்த அமுக்கத்துக்கு இடையிலான வித்தியாசம் அப்படி இருந்தால் தான் கூரலும்பும். இங்கே ஒரு விசை தொழிற்பட்டால் தான் கூரலும்பும். ஆகவே இந்த அமுக்க வித்தியாசத்தை காணப்படுறேன். அரை ரோவி வர்க்கம் பி சமன் அரை தர ரோக்கு பதிலாக ஒன்று சமன் மூணு தான் இருக்குது. வி வர்க்கத்துக்கு முப்பதின் வர்க்கம் அப்படி போட்டால் டெல்டா பி சமன் ஒன்று சமன் மூன்று தர தொள்ளாயிரம் மட்டும் வரும். இந்த டெல்டா பி எங்களுக்கு தேவை என்ன? டெல்டா பி இல்லை, எங்களுக்கு தேவை என்ன? கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா உண்டை குறித்து விசை ஆதன் தான் கேட்டிருக்காங்க. விசை விசை அமுக்கத்தோட சம்மந்தப்படும் அமுக்க சமன் விசை எங்கள் பரப்பு. எங்களுக்கு பரப்பு தந்திருக்காங்க, விசை அமுக்கம் தந்திருக்காங்க. அப்போ விசையை கண்டா சரி. அப்போ விசை சமன் எஃப்ங்கள் ஏ சமன் அரை தர. இதில் எஃப்ங்கள் ஏன்றது இந்த இருக்குது நூறு மீட்டர் வர்க்கம். எல்லாமே அலகு சரியாக இருக்கிறதால நான் அலகு ஒன்றும் குறிப்பிடல. இதை போட்டிங்கன்னா எஃப் சமன் ஒன்று சமன் மூன்று தொள்ளாயிரம் தர நூறு தர அரை. ஆகவே எஃப் சமன் அஞ்சூற்றி எண்பத் சரி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூறு நியூட்டன். ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூறு நியூட்டன் எங்கே இருக்குண்டா இந்த இருக்குது. அதாவது பத்தின் நாலாம் அடுக்கா இருக்காங்க அவங்க. அப்போ இதை விட இதுதான் சரி. ஜஸ்ட் ஒரு பேனியில் தேட்டம் தான். ஏழு கேள்வி எல்லாமே ஒரே ஒரு தத்துவத்தை மென்ஷன் பண்ணி தான் வரும். இதுக்கு அங்கால வர்ற கேள்விகள் தான் கூட ரெண்டு தத்துவத்தை மென்ஷன் பண்ணி கொடுக்கும். ஏழுமான பேசிக்காக ஒரு ஒரு தத்துவம் தான் பேனியில் அரை ரோவி வர்க்கம். ஏன்னா இயக்க சக்தி மட்டும் தான் இருக்குது. இதே ஒரு அழுத்த சக்தி இருக்க மாட்டா ரோ ஜிஹெச்சோட சேர்ந்துருக்கும். இதோட அரை ரோவி வர்க்கம் ப்ளஸ் ரோ ஜிஹெச்என் வந்திருக்கும். ஓகே.